Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக வந்து கேட்டே இருந்தீங்க, அக்கா மாடை பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்க மாட்டீங்க, மாடு வாங்குறீங்களா இல்லையா, நிறைய பேர் டென்ஷன் கூட ஆயிட்டீங்க. என்ன ரீசன்னா நல்ல மாடை தேடிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்கிறதுனால அதை முடிச்சுட்டு நான் வந்து மாடு வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது அப்போ மாடு தேடலையா அப்படின்னு கொஷின் கேட்காதீங்க, மாடு தேடிட்டே தான் இருக்கேன். நல்ல மாடு கிடைச்சுன்னா உடனே வாங்க கூட நான் ரெடியாக இருக்கேன். ஒரு வேளை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கூட நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். ஒரு வேலைக்கு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் கறக்கிற மாதிரி மாடு இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் தான். உங்களுக்கு இந்த சரௌண்டிங்கில் எங்கேயாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வந்து அம்மாவோட மாடு தான். ரொம்ப நாளாக வந்து கண்ணுக்குட்டி போடுறதுக்கு ரெடியாக இருக்குது, ஆனால் போடாமலே இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சண்டே அன்றைக்கி தான் போட்டுச்சு. இது வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் போராடி தான் இந்த மாடு வந்து கண்ணுக்குட்டியே போட்டுச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. மாடு வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்குது. நீங்கள் வந்து கமெண்ட்டில் கழுவி கழுவி ஊற்றுவீங்க, மாடுக்கு வந்து நீங்கள் தீனியே போட மாட்டீங்க, ஒல்லியாக இருக்குன்னு சொல்லுவீங்க. இப்போதைக்கு எங்கள் ஊரில் ஃபுல்லாகவே வைக்கோல் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் செனை மாட்டுக்கு வந்து நிறைய தீனி போட கண்ணுக்குட்டி பெருசாக வளர்ந்துரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாடு வந்து கண்ணுக்குட்டி ரொம்ப பெருசாக வளர்ந்துடுச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம். நான் இந்த மாதிரி எந்த மாடையும் நான் பார்த்ததே கிடையாது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே போட்டுரும். மூன்றரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு இந்த கண்ணுக்குட்டி வந்து வயிற்றுக்குள்ளேருந்து வெளில வர்றதுக்கு. கால் வெளியில் வந்துருச்சு, எழுந்து நின்றுக்குது. பெயின் தாங்க முடியாது, எழுந்து வெளில நின்றுது. இந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றி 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 படுத்து கிட்டத்தட்ட ரெண்டு மணிலேருந்து அஞ்சரை வரைக்கும் இந்த கண்ணுக்குட்டி வந்து போட்டுச்சு. ஒரு ஒரு கட்டத்தில் எங்கள் அம்மா வந்து அழுதவே செஞ்சுட்டாங்க. என்னன்னா கண்ணுக்குட்டிக்கு வந்து மூச்சு திணறல் மாதிரி வந்து எந்த ஒரு அசையுமே இல்லாமல் நின்று போயிடுச்சு. அதனால வந்து கண்ணுக்குட்டி இறந்துருச்சோன்னு நினச்சி பயந்து அழுதுட்டாங்க. ஆனால் வந்து ஒரு கடவுளோட கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் இந்த மாடு வந்து கண்ணுக்குட்டி போட்டுச்சு. இதுக்கு என்ன ரீசன் தெரியல. இந்த மாடு வந்து நாங்கள் வெளியிலேருந்து தான் வாங்கினோம், வீட்டு மாடு கிடையாது. ஒரு வேளை இதுக்கு முன்னாடி இதுக்கு ஏதாவது கால்சியம் ப்ராப்ளம் இருந்திருக்குமா இல்லை என்ன ரீசன்னு தெரியல. அப்படியே ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிச்சு இந்த மாடு. அப்படியே அந்த பெயின் வந்து இந்த ஹியூமன் எப்படி பெயினில் அனுபவிப்பாங்களோ அதே மாதிரி தான் அனுபவிச்சுது. அந்த காலெல்லாம் போட்டு ரொம்ப புஷ் பண்ணி அந்த மரத்தெல்லாம் முட்டி கொடுத்துட்டுலாம் இது பண்ணிச்சு. ரொம்ப பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அதையுமே நீங்கள் வீடியோ எடுத்திருக்கீங்களேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இல்லை, நான் வந்து மாடு வந்து லைவாக குட்டி போடுறத நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சி தான் உங்க கூட ஷேர் பண்ணுறதுக்காக தான் எடுத்தது. இவ்வளவும் வந்து ரிஸ்க்காக வந்து டெலிவரி நடக்குமான்றது வந்து நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த கால் ரெண்டு கால் கொஞ்சமாக தலை வந்து வெளியில் தெரிஞ்சுது. ஆனாலும் அது மாதிரி வந்தே வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்த ஒரு பெயினும் இல்லாமல் அப்படியே வந்து மாடு எந்திரிக்குது படுக்குது எந்திரிக்குது படுத்து இப்படியே பண்ணிகிட்டே இருந்துச்சுங்க. ஒரு நாள் பாதி நாள் இதுதான் பண்ணிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வந்து ரெண்டு கால் வெளியில் வந்துடுச்சு. அப்புறம் டக்குன்னு வந்து அப்படியே ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டுச்சுன்னா உடனே எழுந்துருது, உடனே உள்ளே போயிடுது. அப்படி போச்சுன்னா வந்து கண்ணுக்குட்டிக்கு வந்து மூச்சு திணறல் வந்து இறந்து போயிடும். ஆல்ரெடி நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதுலேயுமே வந்து கண்ணுக்குட்டி மூச்சு திணறி இறந்து போயிடுச்சு.
அதுக்குனால வந்து பயந்தே போயிட்டோம், ஒரு வேளை கன்றுக்குட்டி வந்து இறந்துருமோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரொம்ப நேரம் சண்டேன்றதுனால ஹாஸ்பிட்டலும் வந்து லீவு, டாக்டருக்கும் வந்து நாங்கள் உடனே பக்கத்தில் இல்லை. அதனால் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்களா, காலும் தலையும் கொஞ்சம் லைட்டாக வெளில வந்துச்சு. திரும்ப அந்த மாடு வந்து எந்திரிச்சிச்சு. அதால் வந்து அந்த பெயின் தாங்க முடியல போல், ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு இருந்துச்சு. அப்புறம் போயிட்டு நாங்கள் வேற சுற்றி சுற்றி பின்னாடியே வந்துட்டே இருந்தோம். என்ன பயனா, சுற்றி வந்து இந்த பக்கம் மரம் இந்த பக்கம் மரம், எந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் போட்டாலும் அந்த மாடு வந்து சுற்றி சுற்றி வருது. அதனால் வந்து அம்மாவும் நானும் வந்து அங்கேயே தான் இருந்தோம். இதை நான் வந்து லைவ் கூட போட்டிருந்தேன். ஏன்னா கண்ணுக்குட்டி போட்டதுக்கப்புறமும் அந்த தொப்புள் கொடி வந்து அறுத்துக்காம அது வேற கொஞ்ச நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் மேலே இருந்துச்சு. அதனாலேயும் சரி ஃபைனலாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அந்த தலை வெளில வந்துச்சு. ஆனால் கண்ணுக்குட்டி வந்து ரொம்ப பெருசு போல இருக்குது. அந்த மாடால் வந்து புஷ் பண்ணி வெளியே தள்ள முடியல. கண்ணுக்குட்டியுமே வந்து ரொம்ப டல்லாக இருந்ததுனால அதுவுமே வந்து வெளியில் உதச்சிட்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த மாடு இருந்துச்சு. அப்படியே ரொம்ப புஷ் பண்ணி அப்படியே ஒரு மாதிரி மாடுக்கே வந்து முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் இப்போ வந்து மாடு நல்லா தான் இருக்குது. ரெண்டு மூணு பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க மாடு நல்லா தான் இருக்குன்ட்டு. ரொம்ப நன்றி. மாடு நல்லா தான் இருக்குது, கண்ணுக்குட்டியுமே நல்லா தான் இருக்குது. போட்டதுக்கப்புறம் பாருங்களேன், கண்ணுக்குட்டி அவ்வளோ பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நான் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு மாடையுமே டெலிவரி ஆகும்போது நான் பார்க்கல. ஏன்னா இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் சும்மா ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்துக்குள்ளேயே மாடு வந்து கண்ணுக்குட்டி போட்டுரும். ஆனால் இது வந்து ரொம்ப எதுவுமே எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் வந்து அந்த கண்ணுக்குட்டிக்கு சப்போர்ட் பண்ணி வெளில எடுத்ததுனால தான் வந்து சீக்கிரமாக வந்து கண்ணுக்குட்டி வெளில வந்துச்சு. இல்லைனா வந்து என்ன என்ன ஆயிருக்குன்னே தெரியல. ஒரு பயமே வந்துருச்சு அவங்களுக்கு, என்னாச்சு ஏதாச்சு. ஏன்னா ரொம்ப நேரமாக இது நான் வந்து அவ்வளோ நேரம் நான் எடுக்க முடியாது. ஏன்னா அது இப்படி போட்டிருந்தேன்னா எனக்கு நாலு மணி நேரத்துக்கு மேலே வீடியோ வந்திருக்கும். அதனால் நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து போராட்டத்துக்கு அப்புறம் இது ஒரு ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த போராட்டம் வந்து நடந்துச்சு. இப்போ கண்ணுக்குட்டி தலை பார்த்தீங்களா மாட்டிக்கிச்சு. நம்ம உடனே வந்து ஏதாவது கையை வச்சு அதுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தாலும் இந்த மாடு வந்து உடனே எந்திரிக்குது. இப்போ பாருங்களேன், இப்போ வந்து கண்ணுக்குட்டியோட தலை மட்டும் இப்படி ஆயிடுச்சு. மாடு உடனே எந்திரிச்சிச்சு. எழுந்து அப்படியே சுத்திட்டு இருக்குங்க. பார்க்கவே பயமா இருந்துச்சு எனக்கு. ஐயோ நடா இது கண்ணுக்குட்டி இப்படி இருக்கே அப்படி சுத்தமா அடங்கலை இந்த மாடு. அப்படியே வந்து ஏன்னா தலையை வந்து அதால வெளியில தள்ள முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு போல. அப்படியே நடந்துட்டே இருக்கு. எப்படியோ மாடை வந்து படுக்க வச்சு அம்மா கொஞ்சம் மாட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அப்படியே வந்து அந்த மாடால் வந்து தள்ளவே முடியல. இதுக்கு வந்து நிறைய சத்து இல்லையா என்ன ரீசன் தெரியல. ஆனால் புல் வந்து இப்போ எதுவுமே போடுறதில்ல, வைக்கோல் மட்டும் தான் போட்டுகிட்டே இருக்கும் மாட்டுக்கு. ஏன்னா இப்போ புல் எதுவும் இல்லை இந்த சைடு. பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்களேன். அப்புறம் அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணி அந்த கண்ணுக்குட்டி வந்து வெளியில் எடுத்தாங்க. இப்படி தான் வந்து இந்த கண்ணுக்குட்டி வந்து போட்டுச்சு. ரொம்ப ஆனால் மாடு தவியாக தவிச்சு போயிடுச்சு.
எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு சில டைமில் வந்து ஐயோ வீடியோ எடுக்கிறதுக்கு கூட ஒரு மாதிரி பயந்துட்டேன். ஏன்னா கண்ணுக்குட்டி செத்து போயிடுச்சோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணிடுச்சு. ஏன்னா எந்த மூமெண்ட்டுமே இல்லை, கண்ணுக்குட்டி கண்ணையும் திறக்கல, அசைவும் இல்லை. பயந்துட்டாங்க. எங்கள் அம்மா வந்து அழுகவே செஞ்சுட்டாங்க. பாருங்களேன், எப்படி இப்படி இழுத்து தாங்க அந்த கண்ணுக்குட்டியை வெளில எடுத்தாங்க. வேற வழியே இல்லை. இப்படி இழுக்கலைன்னா அந்த கண்ணுக்குட்டி வெளில வந்திருக்காது. அப்படி இழுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சமாக வந்து அப்படியே தலை அசற மாதிரி தெரிஞ்சுது. அப்போ தான் கொஞ்சம் எனக்கு நிம்மதியாச்சு. பாருங்களேன், திரும்ப அந்த மாடு அப்படியே பெயின் வந்து நின்றுச்சா இல்லை மாடால் சப்போர்ட் பண்ண முடியலன்னு தெரியல. அவ்வளோதான், ஒரு வழியாக கண்ணுக்குட்டி தூக்கி வெளில போட்டாங்க. ஆனால் அந்த காலை வந்து அப்படியே வச்சிருக்கு உள்ளவே, வெளியிலே எடுக்கல. அப்புறம் கண்ணுக்குட்டியாக ஓரளவுக்கு தெளிஞ்சதுக்கப்புறம் காலை வந்து அதுவே உதச்சிட்டு வெளில வந்துச்சு. அப்படியே மாடை வந்து இந்த மாதிரி கண்ணுக்குட்டி போட்டுட்டு எந்த மாடுமே படுக்கவே படுக்காது. உடனே எழுந்து கண்ணுக்குட்டியை வந்து நக்கிறதுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணும். ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டியை கண்டுக்கவே இல்லைங்க. ஏன்னா அந்த மாடெல்லாம் சுத்தமாக முடியல, அப்படியே படுத்த படுக்கையிலே இருந்துச்சு. அம்மாவும் வந்து தொடச்சி பார்த்தாங்க கண்ணுக்குட்டி. ஏன்னா கண்ணுக்குட்டி வந்து திணற மாதிரி இருந்துச்சு, வாய்க்குள்ளெல்லாம் தண்ணியாக இருந்துச்சு. அதனால வந்து தொடச்சிட்டாங்க. தொடச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழித்து கண்ணுக்குட்டி வந்து அந்த காலை வெளில எடுத்துச்சு. அது வந்து சரி வெளியில் எடுத்துடலான்னு பார்த்தாலும் தொப்புள் கொடி வந்து அறாமல் இருந்துச்சா, அதனால கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. சரி கண்ணுக்குட்டி வெளில வந்துடுச்சு, இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது அதுக்கு அப்படின்றதுனால அப்படியே விட்டுருந்தோம். இது வந்து ஒரு இது ஒரு ஒன்றரை மணி நேரம் இருந்துச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்களேன், அந்த கொடி வந்து அறவே இல்லை. ஏன்னா மாடு டக்குன்னு இருந்தால் தான் அந்த தொப்புள் கொடி அறும். இல்லை மாடே புஷ் பண்ணி வெளில தள்ளியிருந்தா கொஞ்சம் லாங்காக இருந்திருக்கும். அதுவுமே வந்து வெளியில் இழுத்ததுனால இந்த கண்ணுக்குட்டியும் வந்து ஒன்றும் பண்ண முடியல. இதுவாக போராடி அதுக்கப்புறம் அந்த தொப்புளை வந்து அறுத்து எடுத்துச்சு. மாடு வந்து கண்டுக்கவே இல்லை. உங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த மாடு கண்ணு போட்டதோடு சரிதான், அப்படியே படுத்த படுக்கை ஆயிடுச்சுங்க. ரொம்ப பாவமாக இருந்துச்சு மாடு பார்க்கறதுக்கு. எப்படி இருக்கு பாருங்களேன். நான் என்ன பண்ணேன்னா அதுக்குள்ளேயே வந்து மாட்டுக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். சரி தண்ணி அதிகமாக தாகமாக இருக்குமேன்னு சொல்லி தண்ணி வச்சு தண்ணி மட்டும் நல்லா குடிச்சுது. ஆனால் வந்து எந்திரிக்கல. அந்த அப்படியே அந்த கண்ணுக்குட்டி மாடு அப்படியே இந்த டெலிவரி வார்டிலலாம் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அம்மாவோட தொப்புலேருந்து கட் பண்ணி அந்த மாதிரி நாங்களாக தான் கட் பண்ணி எடுக்கணும் போல். அப்படியே கண்ணுக்குட்டி தெளிஞ்சு போயிடுச்சு. எழுந்து வந்து உட்கார ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் தொப்புள் கொடி வந்து அறவே இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்களேன், அப்படியே தொப்புள் கொடி ஒட்டிக்கிட்டே இருக்கு. இப்படியே தாங்க இருந்துச்சு. ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே இருந்துச்சு. என்னடா பண்ணுறது, மாடே வந்து அழுத்து தான் விட்டு வச்சிருக்கோம், கட்டியும் வைக்கல. கட்டியிருந்தா கூட பரவாயில்ல. நானும் பின்னாடி வச்சு குச்சி வச்சு தட்டி பார்த்தேன். ஆஹா, மாடு எந்திரிக்கவே இல்லை. அதனால எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. அந்த டைமில் தான் நான் வந்து லைவ் போட்டேன். ஒரு வேளை யாருக்கா தெரியும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து என்ன பண்ணணும், அடுத்து நம்மளா கட் பண்ணலாமா இல்லை வந்து அதுவாக தான் கட் ஆகணுமா அப்படின்றதுனால நான் வந்து லைவ் போட்டிருந்தேன். நான் ஒரு சிலவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, டாக்டர் கிட்ட போய் பாருங்க அப்படின்னா. டாக்டருக்குலாம் ஃபோன் பண்ணியிருந்தேன். ஆனால் டாக்டர் வந்து அந்த டைமில் ஃபோன் எடுக்க முடியல அவரால், அதனால் பண்ணலை. இப்போ பாருங்களேன், இப்படியே தான் இருக்குது. ஆனால் கன்றுக்குட்டி கொஞ்சம் நேரம் கழித்து உதச்சி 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 ஒரு வழியாக அந்த தொப்புள் கொடியிலேருந்து அதுவே தான் அறுத்து எடுத்துச்சு. கண்ணுக்குட்டி வந்து நல்லா பெருசாக இருக்குது. என்ன கண்ணுக்குட்டின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். கடா தான். பொட்டை கண்ணுக்குட்டியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வெளில வந்துருக்கோம். நான் அது ரொம்ப நேரம் போராடிட்டு இருக்கும்போது நினச்சேன் இது கண்டிப்பாக வந்து கடா கண்ணுக்குட்டியாக தான் இருக்குன்னு சொல்லி. கண்ணுக்குட்டி வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாகவே வந்து அப்படியே இப்போ தான் மாடை நாங்கள் ரொம்ப நேரம் கழித்து எழுப்பி விட்டதுக்கப்புறம் தான் கண்ணுக்குட்டியை நக்கவே ஆரம்பிச்சது. ஆனால் சேரில் போட்டாச்சு. நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி தூக்கி போடலாம்னு சொல்லி நானும் வந்து கோணியெல்லாம் போட்டு அதுக்கு மேலே கண்ணுக்குட்டியை படுக்க வைக்க ட்ரை பண்ணுறேன். என்னால் தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு கண்ணுக்குட்டி. சரி ஈரமாக இருக்கே இந்த இடம், கொஞ்சம் தள்ளி போடலாம், மாடை ஓட்டிகிட்டு போய் அப்படிக்கா கட்டலாம், தூரமாக கட்டலாம்னு சொல்லி மாடை ஓட்டினேன். அது கண்ணுக்குட்டியை விட்டு வரா மாதிரியே ஐடியா இல்லை. எவ்வளோ நேரம் கண்ணுக்குட்டியை கண்டுக்காத மாடு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியை வந்து ரொம்ப கண்டுக்க ஆரம்பிச்சிடுச்சு. கண்ணுக்குட்டி விட்டு வெளிலே வரல. சரி நானும் வந்து அந்த மடியெல்லாம் கழுவிட்டு கண்ணுக்குட்டிக்கு பால் சப்பு வைக்கலாம்னு சொல்லி சுடு தண்ணி வச்சு மடியெல்லாம் கழுவுறதுக்கு வந்து எடுத்துகிட்டு வர போயிருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்குட்டி வந்து ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப வந்து வாழ்வா சாவான்ற போராட்டத்துலேருந்து மீண்டு வந்தது தான் இந்த கண்ணுக்குட்டி. ஒரு பெரிய ஒரு மெமரியாக இருக்கும் எனக்கு இந்த கண்ணுக்குட்டின்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் நினச்சி பயந்துட்டேன் கண்ணுக்குட்டி இருக்காது போல் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, கண்ணுக்குட்டி வந்து நல்லபடியாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் தூக்கி இந்த பக்கம் விடுறேன், திரும்பவும் அது வந்து போயிட்டு மண்ணில் தான் படுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா துணி எடுத்துகிட்டு வந்து அந்த உடம்பெல்லாம் தொடச்சிட்டு, எப்போவுமே வந்து கண்ணுக்குட்டி போட்ட உடனே அதெல்லாம் வந்து மாடு தான் நக்கி எடுக்கும். அப்போ தான் காயோட சூடில் கண்ணுக்குட்டி வந்து நல்லா தெளிவாக எழுந்து நிற்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த மாடு சரியாக நக்கலன்றதுனால நானே வந்து துணியெல்லாம் வச்சு தொடச்சி விட்டேன். அதுக்கு வந்து அப்படியே குளிர் ஒதுக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரமாக இருந்ததுனால ரொம்ப குளிராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானே வந்து அதுக்கு தொடச்செல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மாடை வந்து பால் சப்ப வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணேன். அந்த டைமில் பார்த்தா இந்த கண்ணுக்குட்டியை தூக்கவே முடியலங்க, ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளேயே எழுந்து எழுந்து நின்று கீழெல்லாம் விழுந்து கிடந்துச்சு. ஒரே நாள்லேயே வந்து நடக்கிறது ஆடு மாடு தான் சாத்தியம்னு நினைக்கிறேன். நான் குழந்தைகள்லாம் நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்னு ஆகுது. இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு அப்போவே அந்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்து எழுந்து நிற்க ஆரம்பிச்சிடுது. கடவுளோட படைப்பு எப்படிலாம் இருக்குன்னு பாருங்களேன். இன்றைக்கி நான் மாடு கண்ணுக்குட்டி போட்டது மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். மற்றபடி பால் கறக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஏன்னா நாங்கள் வந்து அன்றைக்கி பாலே கறக்கலை. எப்பவும் போல் மாட்டோட மடியெல்லாம் சுடு தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு அந்த பால் வந்து பீச்சு கீழே விடுவாங்க ஃபஸ்ட்டு டைம். ஏன்னா வந்து மாடு கீழெல்லாம் படுக்குது, அந்த மண் எல்லாம் அந்த ஹோலில் இருக்குன்னு சொல்லி அதை வந்து ஃபஸ்ட்டு பிச்சு கீழே விட்டுட்டு நாங்கள் கிராமத்தில் என்ன பண்ணுவோம்னா கிணத்துல எடுத்துகிட்டு போய் ஊற்றுவோம். அப்புறம் வந்து கீழே இறக்கி களி பீச்சு விட்டுட்டு அப்புறம் கண்ணுக்குட்டி வந்து சப்ப வச்சாச்சு.
கண்ணுக்குட்டி ஃபுல்லாக பாலுமே வந்து, ஏன்னா கண்ணுக்குட்டி ரொம்ப போராடி இருந்துச்சு, அதனால ஃபுல்லாக பாலுமே வந்து கண்ணுக்குட்டிக்கு விட்டாச்சு. அடுத்தடுத்த நாள் தான் வந்து கொஞ்சமாக கறந்து நம்ம வந்து சீம்பால்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். அதனால வந்து இன்னைக்கு ஃபுல்லாக வந்து கண்ணுக்குட்டிக்கு தான். இன்னைக்கான வீடியோ வந்து இப்படி தான் போச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பால் கறக்கிறது, மாடு வந்து எப்படி என்ன எப்படி மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறமா இந்த இடம் வந்து ரொம்ப சேராயிடுச்சு. ஏன்னா மாடு வந்து சுற்றி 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 வரதுனால அந்த இடம் ஃபுல்லாக வந்து சேராயிடுச்சு. அங்கேயே கோமியெல்லாம் போனதுனால அதனால வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு மாடோட மடியெல்லாம் இங்கேயே கழுவிட்டு அடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி நாங்கள் வந்து ஓட்டிகிட்டு போய் கட்டிடுவோம். அதனால தான் வந்து இங்கேயே கழுவுனேன். இப்போ பார்த்தீங்களா மாடு கண்ணுக்குட்டி எல்லாமே நல்லா பால் சப்ப ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காம Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் கேட்ட மாடு சீக்கிரமாக வந்துடும். Thanks for வாட்சிங்.